Kanyakumari மாவட்டம் கருங்கல் அருகே மிடாலம் பகுதியில் அரசு புறம்போக்கு நிலத்தில் மிடாலம் பகுதியைச் சேர்ந்த ஜோசப், இவரின் மகன் பால்துரை, மருமகள் சுபிதா ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து அரசு புறம்போக்கு நிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சேர்ந்து வீடு கட்டியிருக்கின்றனர். இந்த நிலையில் அரசு புறம்போக்கில் வீடு கட்டி வருவதாக வருவாய்த்துறையினருக்கு புகார் சென்ற நிலையில் வருவாய்த்துறையினர் நேரில் சென்று பார்த்தபோது அரசு புறம்போக்கு நிலத்தையும் ஆக்கிரமித்து வீடு கட்டியது தெரியவந்தது. உடனே ஆக்கிரமித்ததை அகற்ற வேண்டும் என்று வருவாய்த்துறை சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் வருவாய்த்துறையினர் ஜேசிபி இயந்திரத்தோடு அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீட்டை இடிக்க வந்த நிலையில் ஆக்கிரமித்து வீடு கட்டிய ஜோசப், பால்துரை, சுபிதா, ஆமோஸ், டிட்டோ மற்றும் அப்போதைய இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவராக இருந்த ராஜேஷ்குமார் ஆகியோர் வீட்டை இடிக்க விடாமல் தடுத்ததாக இவர்கள் ஆறு பேர் மீது அரசு ஊழியர்கள் பணி செய்ய விடாமல் தடுத்தல், கொலை முயற்சி, தாக்குதல் உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழ் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் அன்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு நாகர்கோவில் முதன்மை சார்பு நீதிமன்றத்தில் பதினோரு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அசன் முகமது தீர்ப்பு வழங்கினார். தீர்ப்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஷ்குமார், சுபிதா, ஆமோஸ் ஆகிய மூன்று பேருக்கும் மூன்று மாதங்கள் சிறை தண்டனையும் நூறு ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார். மேலும் அரசு தரப்பில் அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ஹெர்குலஸ் ஆஜராகினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.